திருச்சிற்றம்பலம். 18 சித்தர்களை பற்றி பார்த்து வருகிறோம். இன்று அகபேய் சித்தரை பற்றி அறிந்து கொள்வோம். அகபேய் சித்தர் நெசவு தொழிலில் நல்ல லாபம் ஈட்டி வந்தார். இருந்தும் அவருக்கு பொருள் ஈட்டுவதை விட அருள் ஈட்டுவதில்தான் அலாதி ஆனந்தம் கொண்டார். அதனால் காட்டில் ஒரு மரத்வாரத்தில் வியாசரை குருவாக ஏற்று தவம் இயற்றினார். தக்க தருணத்தில் வியாசர் தோன்றி அகப்பேயருக்கு ஆசி கொடுத்து மந்திர சூட்சமங்களை உபதேசித்து மறைந்தார். மக்களிடம் உள்ள கொடும் செயல், தீய எண்ணங்கள் எழாமல் இருக்க அகபேய் சித்தர் பாடல் 90 பதிகங்களை வடிவமைத்தார். இவர் ஜீவசமாதி அடைந்ததாக இருவேறு கருத்துகள் நிலவுகின்றது. திருவையாறு என்றும் எட்டுக்குடி என்றும் இரண்டு பெயர்கள் குறிப்பிடுகின்றனர். நாளை இடைக்காட்டு சித்தரை பற்றி அறிந்து கொள்வோம். திருச்சிற்றம்பலம். அகபேய் சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. உலகம் இன்புற்று இருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். எம் பெருமானின் அருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிலைந்து நிற்கட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. இறை உணர்வோடு இணைந்திருங்கள்.